விசிட்டிங் விசால யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கனடா போகிறதுக்கான ப்ராசஸை வந்து நான் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன அப்டேட். அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸில் விசிட்டிங் விசால போனதுக்கப்புறம் நமக்கு லீகலாக மாற்றுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் அப்படின்னா அது வந்து போர்ச்சுகலில் தான் இருந்துச்சு. இப்போ அங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் வந்து விசிட்டிங் விசால வரவங்களுக்கு வந்து work permit visa, self employment visa, இந்த அதாவது லீகலாக இருக்கிறதுக்கு உண்டான மாற்றுறதுக்கு உண்டான விசா வந்து ப்ராசஸ் பண்ணக்கூடாது. இது வரலாம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணலாம், இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இனி அந்த வாய்ப்பு யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போ இல்லை. அதில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் நம்ம வரக்கூடிய நாட்களில் அந்த பதிவில் வந்து வரக்கூடிய பதிவில் வந்து நம்ம கொடுத்துடலாம். அடுத்தது கனடா. அதாவது பொதுவாக விசிட்டிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம பண்ண முடியாது. நம்ம பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தோம், எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா இது உங்களாலே பண்ண முடியும்ன்ற நினைக்கிறவங்க நீங்களே பண்ணலாம். அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் அப்படின்றது என்டையர் ப்ராசஸ்ன்னு சொல்லிடுறேன். ஒன்று. ரெண்டாவது, இல்லை என்னால் பண்ண முடியாது, நான் யார்கிட்டயே போய் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்னா அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட போகும்போது உங்களுக்கு ப்ராசஸ் நீங்கள் வந்து அவங்ககிட்ட சொல்லும் போது உங்ககிட்ட அதாவது இவ்வளோ அமௌண்ட்டு பெருசாக வாங்குவாங்க இல்லைங்களா? ஸோ கனடானாவே பெரிய அமௌண்ட் வாங்குறாங்க. அந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் குறையும். அதாவது ரொம்ப நார்மலான ஒரு அமௌண்ட் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் வாங்கி கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுக்கும். அந்த அளவுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். ஒரே பதிவில் கொடுக்க முடியாது, ஒரு இரண்டு மூன்று பதிவில் வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ நம்ம கிட்ட பண்ணுறவங்களுக்கு பண்ணித்தரோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாத்துக்கும் பண்ண முடியாதுன்றது வந்து அது அதான் யதார்த்தமான ஒரு உண்மை. சரிங்களா? அதனால தான் இந்த பதிவு நம்ம கொடுக்குறோம். ஸோ ரெண்டு மூணு எபிசோடு நீங்கள் பார்க்கும்போது கிளாரிட்டி கிடைச்சதும் செல்ஃபாக பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும், நீங்களே வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது, ஸோ இந்த பதிவில் சாரி இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண அந்த வெல்டர் விசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது கால் எங்களுக்கு நாங்கள் ரிசீவ் பண்ண கால் மட்டும் நாங்கள் பேசினது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழே ஏழு பேர்த்துக்கு தான் நாங்கள் வந்து கன்சல்டிங்கே வந்து புக் பண்ண சொல்லி பேசணும். நாங்கள் மற்ற யாருக்கும் வந்து எங்கள் டீம் வந்து அட்வைஸ் பண்ணல. ஏன்னா இங்கிலீஷ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து இந்த ஏழு பேர்த்தில் ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் என்டையர் ப்ராசஸும் நான் வந்து பண்ணி கொடுத்தேன். நான் மிச்சம் அஞ்சு பேர்த்துக்கு நான் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி அந்த B one level English level வந்து இல்லை. ஸோ அதனால அதை விட்டுட்டோம். ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது லண்டனுக்கு வெல்டர்லாம் வர முடியாது, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இல்லை, நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுக்கறன்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. சரிங்களா? ஆனால் நம்பிக்கை கெடுக்கிறது வந்து ரொம்ப சுலபம். அதாவது இல்லாத தகவலை சொல்லணுன்ற எந்த நிர்பந்தமும் எனக்கு கிடையாது. சரிங்களா? அது பல பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கேன் நான். ஸோ இங்கே லண்டன்ல இருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நபர்கள் என்கிட்ட பேசினாங்க. அதுல ஒரு நபர் ரீசெண்டாக வெல்டர் வேலைக்காக நாற்பத்தோரு லட்சம் அவருக்கு சம்பளம். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து லண்டன் வந்திருக்கார். அவர் என்கிட்ட பேசினாரு. அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு வீடியோ கொடுங்க எனக்கு வந்து, இது மாதிரி நம்ம வீடியோ பதிவு பண்ணும்போது பார்க்குறவங்களுக்கு அது வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஸோ நம்ம லண்டனுக்கு வெல்டரும் போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா சில பேர் நினைக்கிறாங்க வெல்டர்னா போக முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுன்றதை வந்து அவங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இதுவரையிலும் எனக்கு தெரில. ஒன்று. ரெண்டாவது, இங்கே லோக்கலில் இருக்கவங்க இல்லை வெல்டர் வந்து வந்தவங்க யாராவது பேசணும்னு நினச்சா அவர் தாராளமாக பேசுறதுக்கு தயாராக இருக்காரு. அதுக்கான வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம் நம்ம. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, தவறான தகவலை சொல்லணுன்ற எந்த நிர்பந்தமும் எண்ணமும் நமக்கு கிடையாது. இதை வச்சு சம்பாதிக்கணும்னு கிடையாது. ஐநூற்றம்பது பேர் கால் பண்ணதில் வெறும் ஏழு பேர்த்துக்கு தான் கன்சல்டிங்கே பண்ணோம். ஏழு பேர்த்துல ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான். ஏன்னா அவங்க பி ஒன் லெவல் இங்கிலீஷ் எழுதணும்னாவே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்து சில்லறை நீங்கள் பதினேழாயிரம் சில்லறை நினைக்கிறேன். எக்ஸாம் ஃபீஸ் மட்டுமே நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அது ப்ராசஸ் ஃபீஸு, ட்ரைனிங் ஃபீஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த பணத்தை கட்டி நீங்கள் வந்து அதுக்கு அதுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தால் அந்த விஷயத்தை பண்ணலாம். இல்லைன்னும் போது அது ஏன் பண்ணணும் அப்படின்றனால தான் அந்த விஷயத்தை நம்ம வந்து பண்ண சொல்லலை. ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப நான் அதுதான் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு டைம் நான் சொல்ல முடியாது, நான் நல்லவங்க நான் வல்லவங்க அதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் விருப்பப்பட்டு விருப்பப்படல, சரிங்களா? தெளிவாக பதிவு நம்ம ஒரு பதிவு பண்ணுறோம், அதுக்கு தேவையான தகவலை திரட்டுறோம், அந்த தகவலை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுறோம். மீண்டும் நீங்கள் வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு வந்து நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா கூகுள் மீட்டில் வாங்க, எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, காட்டுங்க, அதை வந்து உண்மைன்னு சொல்லி நிரூபித்து காட்டுங்க. அஞ்சு லட்சம் சொன்னோம், பத்து லட்சமாக கொடுப்போம், வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணி எல்லா மீடியாத்துலையும் நான் போடுவேன், சரிங்களா? சவாலுக்கு ரெடினா வாங்க, பார்த்துக்கலாம். சும்மா வந்துக்கிட்டே நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்ல வேண்டியதும் நானே இருக்கு இருக்குன்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதாவது இவ்வளோ நபர்கள் பார்க்குறதுல ஒருத்தருக்காக இந்த பதிவு சொல்லணும்னு இல்லை. ஏன்னா அந்த நம்பிக்கை தான். ஏன்னா வெல்டர் வந்து நானே பதிவு பண்ணும்போது எனக்கு தெரியாது வெல்டருக்கு வந்து வாய்ப்புலாம் இருக்குன்றதை நான் எதுலையும் பார்க்கவும் இல்லை, அதை நான் ஃபோக்கஸ் பண்ணவும் இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் இந்த தகவல் கிடைக்கும் போது தான் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை பதிவு பண்ணியிருக்கணுமே, ஏன்னா நம்ம லண்டன் சம்மந்தமாக பதிவு பண்ணுற எந்த வீடியோலையுமே இதை பதிவு பண்ணலையே அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு வந்து அப்போ இருந்தது. அதை கூட நான் வந்து கடைசியாக பதிவு பண்ண பதிவில் நான் வந்து கொடுத்துருந்தேன். சரி, ரைட், ஓகே, நிகழ்ச்சிக்கு நாங்கள் போவோம். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதாவது பொதுவாக ஒரு நாட்டுக்கு விசிட்டிங் விசால போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எல்லா நாடுமே வந்து கொடுக்குறாங்க. அந்த விசிட்டிங் விசால போகக்கூடிய வாய்ப்பை எப்படி நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது? ஃபர்ஸ்ட் விசிட்டிங் விசால போகிறதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி, யார் வேணாலும் போகலாம். அதுக்கு வந்து அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அப்ளை பண்ணலாம், போகலாம், சரிங்களா? அதாவது அதே மாதிரி தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சதவீதம் உங்களுக்கு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அந்த ஒரு சதவீதம் இந்த தொண்ணூத்தொம்பது சதவீதத்தை சாப்பிட்ரும், சரிங்களா? அதுதான் வந்து உண்மை. ஓகே, இப்போ விசிட்டிங் விசால நீங்கள் உள்ளே போறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விசிட்டிங் விசாக்கு போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வேலிடிட்டி, அதாவது கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட்ல எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் இருக்கோ, எக்ஸ்பைரி டேட் இருக்கோ அது வரலும் வந்து கொடுக்கறதா வந்து சொல்றாங்க. ஓகே, இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் நான் வந்து போய் வேலை கிடைச்சிருச்சு. அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நான் வந்து திருப்பி வெளிநாட்டுக்கு வந்துட்டு, அதாவது நம்மளோட சொந்த நாட்டு வந்துட்டு தான் திருப்பி போகணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
உள்ளே இருந்தாவே நீங்கள் ஒர்க் பர்மிட் கிடைச்சாவே அப்படியே மாற்றிக்கலாம், திருப்பி வந்துட்டு போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ சிங்கப்பூர்லாம் வரீங்க அப்படின்னா நீங்கள் சிங்கப்பூரில் ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் சொந்த நாட்டுக்கு போயிட்டு தான் நீங்கள் உள்ளே வரணும். ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. சரி, உள்ளே போகும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நீங்கள் போகும்போதே வந்து உங்களுக்கு தங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இடத்த உறுதி பண்ணிக்கிங்க. அது ரொம்ப வந்து முக்கியம். அதாவது இப்போ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் இருக்கனால நம்ம வந்து அதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், அதை பண்ண முடியும். ஒன்று, நீங்கள் வந்து ஏஜென்சி மூலியமாக போறீங்க இல்லை உங்கள் நண்பர்கள் மூலியமாக போறீங்க அப்படின்னா அப்போ பிரச்சனை இருக்காது. ஆனால் ஏஜென்சி மூலியமாக போறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட தெளிவாக வந்து நீங்கள் தங்குறதுக்கு இடத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, உள்ளே போனதுக்கப்புறம் நான் வேலையை எப்படி தேடுறது அதான முக்கியம். ஏன்னா விசிட்டிங் விசாவில் போகிறேன், ஒர்க் பர்மிட் விசா வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கு வந்து சாத்தியம் இல்லை, இல்லை காலதாமதம் ஆகுது, அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக தான் இந்த விசிட்டிங் விசாவை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்போ விசிட்டிங் விசாவில் உள்ளே போன உடனே நம்ம வந்து தங்கறதுக்கு இடம் ரெடி பண்ணிக்கணும். அடுத்தது வேலை. இந்த வேலை ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த பேங்க் அப்படின்ற லிங்க்ல போயிட்டு நீங்க உங்களுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத தேடிட்டீங்க அப்படின்னா எங்க அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்க டிராவல் பண்ணி அங்க போயிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்க வேலை எடுக்கலாம். வேலை எடுத்தா நீங்க அங்கேயே நீங்க வந்து ஒர்க் பர்மிட் எடுத்ததுக்கு அப்புறம் வர வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே நீங்க வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஆனா இந்த ஒர்க் பர்மிட் எடுக்கும்போது லிமா, அதாவது லேபர் மார்க்கெட்னு சொல்றாங்க, அந்த சர்டிபிகேட் இருக்கவங்க மட்டும்தான் வந்து உங்களுக்கு வேலை கொடுக்க முடியும். அந்த அவங்க கொடுத்தாதான் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து செல்லுபடியும் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால அந்த மாதிரியான அங்கீகாரம் இருக்கக்கூடிய நிறுவனத்துல தான் நீங்க வந்து வாங்கணும். ஸோ அதனால அதை பார்த்துங்க. ஏன்னா ஃபேக்கா சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதில் போய் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக இதை சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து வாங்கும் போது ரெண்டு வருஷம் வேலிடிட்டி மினிமம் கொடுக்கறதா வந்து ஒரு தகவல் அங்கே இருக்கவங்க நமக்கு கொடுத்தது. ஸோ ஒர்க் பர்மிட் ரெண்டு வருஷம் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் வேலை வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அங்கே இருக்கும் போது நீங்கள் டேக்ஸ்லாம் கரெக்டாக ப்ராப்பராக பே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து பிஆருக்கான எலிஜிபிலிட்டி வந்து கிடைச்சிது. சரி, அதாவது உள்ளே போகிறோம், உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தங்கறதுக்கு இடம் எப்படி ரெடி பண்ணிக்கிறோம். போனதுக்கப்புறம் எந்த வெப்சைட் லிங்க்ல போய் அப்ளை பண்ணணும், நமக்கான வேலை இப்போ எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதை அப்ளை பண்ணி அந்த இடத்துக்கு போகிறோம், அட்டன் பண்ணுறோம், எல்லாம் கிடைச்சிருச்சு. இன்கேஸ் ஆறு மாசத்துக்குள்ள எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அட்வான்டேஜ் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதாவது என்னன்னா அட்வான்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட அட்வான்டேஜ். அதாவது நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்ற மாதிரி போகும்போதே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரி, டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றது நீங்க ஆறு மாசத்துக்குள்ள கிடைக்கல, உங்களால வேலை ஒர்க் பர்மிட் எடுக்க முடியல அப்படின்னா நீங்க இருக்க முடியாது, சொந்த ஊருக்கு வந்துதான் ஆகணும். அப்ப நீங்க சொந்த ஊருக்கு வரீங்க அப்படின்னா வந்துட்டு உடனே போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா வேலிட் ரீசன் கேட்பான், ஏப்பா இப்போதான் வந்தா நீ வந்துட்டு திருப்பி நீ வர்றேன்னு சொல்ல எதுக்கு வர அப்படின்னு கேட்பான் இல்லைங்களா? ஸோ அதனால ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் காலதாமதம் நீங்க டைம் எடுத்து தான் மறுபடியும் திருப்பி உள்ள போற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்து தான் நீங்க உள்ள போக முடியாது இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ரிஜெக்ஷன் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். சரி, நான் உள்ள வரல, ஆறு மாசம் காலதாமதம் ஆயிடுச்சு, எனக்கு வேலையும் கிடைக்கல, அப்ப நான் என்ன பண்றது? ஸோ அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா நீங்க அந்த இடத்துல லோக்கல்ல இருக்கக்கூடிய அட்வொகேட்டை சந்திச்சு அவங்க கிட்ட உங்களோட நிலைமையை சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் பே பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வேலையை எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து ரெடி பண்ணி தரதா ஒரு தகவல் இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு அவங்க ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் டாலர் சர்வீஸ் சார்ஜ் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் சர்வீஸ் சார்ஜ் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வாங்கிக்கிட்டு பேலன்ஸ் வந்து வேலை நீங்கள் போனதுக்கு அப்புறம் மாசம் மாசம் உங்க சேலரிலேருந்து வாங்கிக்கிறதாவும் வந்து சொல்றாங்க. ஸோ இது ஒரு வாய்ப்பு. அதாவது ஆறு மாசத்துக்குள்ள வேலை கிடைச்சிருச்சு ஒரு ப்ராசஸ், கிடைக்கல வெளியில வந்துட்டு போகணும் அது ஒரு ப்ராசஸ், இல்ல உள்ளேயே இருக்கிற அட்வொகேட்டை வச்சு பண்றேன். ஸோ மூணு ப்ராசஸ் உங்களுக்கு வந்து கையில வந்து இருக்கு. அடுத்தது நீங்க வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் நான் படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறேன்னா தாராளமா நீங்க படிக்கிறதுக்கு வந்து போகலாம். ஸ்டடி விசா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம், ஸ்டடி விசாவும் நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்கு. அதே மாதிரி நீங்க இங்கிருந்து போகும்போதே பிஆர்ல போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இங்கிருந்து போகும்போதே நாங்க பிஆரோட தான் நாங்க வந்தோம்னு சொல்லுவாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதான் அடுத்தடுத்த பதிவுல நான் வந்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ உள்ள போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே கிரவுண்ட் ஒர்க் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. சும்மா பிளைண்டாக போய் இறங்கிடாதீங்க, அது ரொம்ப சிரமத்தை உண்டாக்கிரும். ஏன்னா நம்ம போகிறதே சம்பா சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் போகிறோம். அப்போ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் காலதாமதம் ஆகுது அப்படின்னா அது அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான இப்போ ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து போகணும். நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். கிரவுண்ட் ஒர்க் அப்படின்றது நமக்கான வாய்ப்புகள் நம்ம படித்ததுக்கு நமக்கு தெரிஞ்ச வேலை தொழிலுக்கு வேலைக்கு அங்கே கிடைக்குமா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களுக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஒர்க்கு நீங்கள் ஸ்டடி பண்ணணும். இல்லை அப்படின்னா மாற்று. இப்போ அப்படி இல்லைன்னா அடுத்தது என்ன வேலைக்கு அதிகமாக அங்கே கிடைக்குது, எந்த வாய்ப்பு நமக்கு உடனே எடுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாம கண்மூடித்தனமாக போய் இறங்கி மாட்டிக்காதீங்க, இது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பிஆராக போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. போனதுக்கப்புறம் வேலை செய்யலாம், படிக்கிறதுக்கு போகலாம், இல்லை தொழில் தொடங்கலாம், சரிங்களா? உள்ளே போய் வேலை கிடைச்சா எப்படி இருக்கும், வேலை கிடைக்கலாம் எப்படி இருக்கும், எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ இதை தொடர்ச்சியாக அடுத்தது வந்து பிஆர் எப்படி போகிறது, இப்போ விசிட்டிங் விசாவில் போகிறதுக்கு முக்கியமாக தேவை இன்விடேஷன் லெட்டர், அதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, அது எப்படி நம்ம வந்து ஏற்ப நமக்கு வேணுன்றதை எப்படி எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்ற தகவல் எல்லாமே நான் கொடுக்குறேன் நான். இன்னும் சில இன்டெப்த் ப்ராசஸ் வந்துருக்கு, அது எல்லாமே நான் ரெண்டு மூணு எபிசோட்ல நான் முடிச்சிடுவேன் நான். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக ஒரு ஐடியா கிடைச்சிடும், நம்ம பா போகலாமா வேண்டாமா அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்துடும், சரிங்களா? ஸோ வழக்கம் போல் எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இல்லை கூகுள் மீட்டில் கலந்துக்குங்க, இல்லை ஒன் டு ஒன் வாங்க, உங்களுக்கு தேவையான தகவல் நான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள், வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, விசிட்டிங் விசால போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த இது போன்ற தகவலை வந்து நான் உங்களுக்கு வந்து சுவாரஸ்யம் குறையாம கொடுக்குறேன் நான். ஸோ தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய அன்புகளுக்கு நன்றி. மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.